ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கிருஷ்ணாபுரம் திருமதி ஸ்ரீ லட்சுமி லோகநாதன் இல்லத்தில் சுயம்புவாக தோன்றிய ஸ்ரீ ஓம்காரம் காளியம்மன் ஆலய மண்டல பூஜை விழா மற்றும் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகள் அமைத்து நூற்றி எட்டு ஓம் திரவியங்கள் கொண்டு பூஜிக்கப்பட்ட புனித நீர் ஸ்ரீ ஓம்காரம் காளியம்மனுக்கு அபிஷேகம் செய்து மண்டல பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆலய ஸ்தாபகர் இந்துமதி ஏற்பாடு செய்திருந்தார். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
காட்சி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாரும் வந்து அம்பாளை வழிபட்டு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். அம்பாளை வந்து பரிபூர்ணமாக வழிபடுங்க. எல்லா நல்லதும் நமக்கு எல்லாரும் நல்லதும் நடக்கட்டும். இன்னைக்கு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு மண்டல பூஜை அம்மாவோடது நிறைவடைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் அமாவாசை பூஜை பௌர்ணமி யாகம் நடந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் வந்து அம்பாளோட அருள் பெறணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரோட நோய் நொடி தீர்ந்து போகணும். கஷ்டங்கள் தீரணும், மறையணும். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் அம்மாவோட பூஜை இன்னைக்கு நாங்கள் வெளியிடுறோம். எல்லாரும் வந்து நல்லபடியாக கலந்துக்கோங்க. எல்லாரும் நம்ம நல்லா இருக்கலாம்.